என்ற இறுதி சொற்பொழிவை ஆற்றுவதற்கு கோவையிலிருந்து முனைவர் கவிதா அம்மா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக இந்த விழாவை சிறப்பிக்கும் விதமாக முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய மங்களகாளி தேவஸ்தான அறங்காவலர், மேலும் எண்ணற்ற ஆன்மீக நிகழ்வில் அடியேனும் அவர்களுடன் இணைந்து ஒருங்கிணைத்து நிறைய நிகழ்வுகளை இந்த குமாரபாளையத்தில் கொங்கு மண்டலத்தில் நடத்தியிருக்கின்றோம். அதில் குறிப்பாக கடந்த மார்கழி மாதம் பதினெட்டு நாட்களும் மகாபாரத சொற்பொழிவை முதன் முதலாக இந்த குமாரபாளையத்தில் மிகச் சிறப்பாக நடத்திய பெருமை அடியேனுக்கு மட்டுமல்ல, அதற்கு அடிநாதமாக விளங்கியவர் அருள் ஜெகநாதன் ஐயா அவர்களை உங்கள் பலத்த கரவொலிக்கிடையே இங்கே அறிமுகம் செய்வதில் அகம் மகிழ்கிறேன். ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றேன். இலக்கியத்தில் ஜோதிடம், அதனைத் தொடர்ந்து நாம் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய பட்டிமன்றத்துக்கு தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு மங்கையர் திலகங்கள் ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க. அவங்க என்கிட்ட ஷெட்யூல் போட்டு சொல்கிறாங்க, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அங்கங்கே வேலை இருக்கோம், சாப்பிடுவோம் பிடிப்போம், பட்டிமன்றத்தில் நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்கன்னு பார்க்குறோம் அப்படின்ட்டு உலக சமாதான ஆலயத்திலேருந்து நிர்வாகிகள் சாந்தி ஸ்ரீ அம்மா தலைமையில் வந்திருக்காங்க. அவங்களை தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். தற்போது கவிதா அம்மா அவர்கள் இலக்கியத்தில் ஜோதிடம் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றுவார்கள். அதற்கு முன்பாக ராஜ ராமேஸ்வரி அம்மா செல்வ வளம் சேர்க்கும் நுட்பங்கள்.
என்ன நாள்னு எல்லாருக்கும் தெரியும். இன்றைய நாள் அன்னையர் தினம். அன்னையர் அனைவருக்கும் உங்கள் பொற்பாதம் தொற்று வணங்குகின்றேன். ஏன்னா இந்த அன்னையர் தினத்தன்னைக்கு இப்படி ஒரு விழாவை, நான்காம் ஆண்டு விழாவை திரு ரமேஷ் ஐயா வச்சிருக்காருன்னா அது எவ்வளோ ஒரு பாக்கியம் பாருங்க. அதாவது அன்றைக்கே பட்டிமன்றமும் அதே தான், தாயா தந்தையா, ஒரு குழந்தை வளர்த்து ஆளாக்குவதில் தாயா தந்தையான்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தீர்ப்பு நமக்கு இப்பவே என்ன வருங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த நான்காம் ஆண்டு குரு பயிற்சி விழாவும் இந்த தமிழ் சிந்தனை பேரவை நடத்தும் இந்த விழா எனக்கு கொடுத்த தலைப்பு இலக்கியத்தில் ஜோதிடம்.
அப்போ இலக்கியம்னா என்ன, ஜோதிடம்னா என்ன? வேற எதுவும் இல்லைங்க. இலக்கியம் என்பது இந்த நூல்களிலிருந்து வரக்கூடிய ஒரு கலை தொகுப்பு தான். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த இலக்கியத்தையும் ஜோதிடத்தையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவம் கரெக்டாக வேலை செய்யும். அப்போ அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது என்ன அப்படின்னா, இது ஒரு புதுவிதமான ஒரு தலைப்புங்க ஜோதிடத்துக்கும் இலக்கியத்துக்கும். எந்த ஒரு மனிதன் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா, இப்போ ஐயா ஒன்று சொன்னாங்க, நம்ம புதுக்கோட்டையிலேருந்து ஐயா வந்திருக்காங்க, ரவிச்சந்திரன் ஐயா எனது உறவினர் உறவினர். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பூச நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பூச நட்சத்திரத்துல இன்னைக்கு ஐயாவும் இவங்களும் வந்திருக்காங்க அப்படின்னா இதுல இலக்கணமும் இருக்கு, இலக்கியமும் இருக்கு. லக்னம் வேறு, லக்னம் வேறு. அஞ்சாம் பாவம் என்பது இலக்கியம், இலக்கணம் என்பது ஒன்பதாம் பாவம். ஏன்னா இதை தமிழ் சிந்தனை பேரையோட இருந்து இந்த தமிழை முழுமையாக படித்தவங்களுக்கு இதை ஜோதிடத்தில் வரும்போது தான் தெரியும். இது நான் எனக்கு ஒரு புது சப்ஜெக்ட், என்னடா மேடம் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது நினைக்க வேண்டாம். அஞ்சாம் பாவம், அந்த அஞ்சாம் பாவத்து காற்று ராசி அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய உலகத்தில் இந்த மியூசிக் இதெல்லாம் யார் கற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு பூராமே இந்த அஞ்சாம் பாவம். அது வந்து காற்று ராசியில் வரக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே மியூசிக். அதுலேயும் நில ராசி வருது அப்படின்னா அஞ்சாம் பாவம் ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் அப்படின்னு வரும்போது அது வந்துட்டு நில ராசியில வந்து ல இலக்கியமாக வருது. அதே அஞ்சாம் பாவம் வந்து நெருப்பு ராசி வருது அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்திலிருந்து அஞ்சாம் பாவம் நெருப்பு ராசி அப்படின்னா இலக்கணம். அதே நீர் ராசி அப்படின்னு வரும்போது இந்த நாதஸ்வர வித்வான்கள், இந்த நாதஸ்வரம் புல்லாங்குழல் வாசிக்கிறது பூராமே இந்த அஞ்சாம் பாவத்துல அந்த அஞ்சாம் பாவத்தினுடைய நட்சத்திரம் வந்து நீர் ராசியில இருக்கு அப்படின்னா நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், எல்லாமே ஜோதிடம் இலக்கியம், ஜோதிடத்துல அனைத்தும் உள்ள இருக்குங்க, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா நிறைய பேர் மக்கள் சொல்லுவாங்க ஜோதிடம் பொய். ஜோதிடம் பொய் அல்ல, ஜோதிடம் பார்ப்பவரும் பொய் அல்ல, சந்தர்ப்ப சூழலா அவங்க சரியா தெளிவா சொல்லலை. ஆனால் இன்றைய உலகம் வந்து அந்த மாதிரி இருக்கு. ஆனால் உண்மையான ஜோதிடம் வந்து hundred percent success, two hundred percent இருக்கு. அப்போ அந்த ஜோதிடத்தை நம்ம எப்படி இலக்கியத்துக்குள்ள கொண்டு போகிறோம்? இப்போ நம்ம ரோட்ல எல்லாம் மரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அது சூரியனுடைய ஒரு சுற்றுப்பாதை. அப்போ பன்னெண்டு வருஷம் குரு வந்து ஒரு ரவுண்டு வரும்போது பன்னெண்டு வருஷம் கும்பாபிஷேகம் பண்றோம். இப்போ அந்த மரத்தினுடைய ஒரு இன்ச் அந்த டயாமீட்டர் சுற்றுளவு வளருது அப்படின்னா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அது வளருது. இது எங்க நான் பார்த்தேன்னா தொல்காப்பிய நூலில் வந்து ஒரு சிறு துளியில நான் கண்டுபிடிச்சேன். இதை எப்படி நான் அதை கண்டுபிடிச்சி சுகிசிவம் ஐயாவோட நான் ஷேர் பண்ணும்போதே எனக்கு இந்த முழு விஷயம் தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு விழாவுக்கு போனாலுமே நான் அமைதியை காத்து சில விஷயங்களை எடுக்கும்போது நமக்கு பத்து பாயிண்ட்ஸாவது கிடைக்குங்க. அதை அதோட விட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா அப்பேற்பட்ட விஷயங்கள் நமக்கு வந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் சொல்லியிருக்கேன், தொல் தொல்காப்பியத்தை முந்து நூல் கண்டு முறைப்படி எண்ணி கொடுப்பது.
அந்த முந்து நூல் எங்க? தொல்காப்பியம், அகஸ்தியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ இது எங்கிருந்து நம்ம எடுக்கிறோம்? இப்போ உங்களுடைய தாத்தா யார்? இப்போ இலக்கண ஜோதிடம் உங்களுக்கு எளிமையா, நீங்க பொதுமக்களா வந்திருக்கீங்க, நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்னன்னு தெரியாது. அப்போ உங்கள் தாத்தா யார் அப்படின்னா தொல்காப்பியம், அப்பாவுடைய அப்பா. ஈஸியா எடுத்துக்கணும் இதை வந்து அப்படி. தாத்தாவுடைய தாத்தா யார்? அகஸ்தியம். தாத்தாவுடைய தாத்தா யாருன்னா அகஸ்தியம். அப்போ இலக்கணத்துக்கும் தமிழுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தம் இருக்கு. நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா நிறைய விஷயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தாத்தாவுடைய தாத்தாவுடைய அப்பா யார் அப்படின்னா இறையனார் இலக்கணம். இங்க தமிழ் துறையில எத்தனை பேர் இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? கை தூக்கலாமா? ஏன்னா இதை நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கு. அப்போ தாத்தாவுடைய தாத்தா யாரா யாருன்னா அகஸ்தியம். தா உங்க தாத்தா யாருன்னா தொல்காப்பியம். தாத்தாவுடைய தாத்தா அது வந்து தாத்தா வழியில வரக்கூடியது வந்து இறையனார் இலக்கணம். ஸோ எப்படி இந்த பஞ்சபூத தத்துவங்கள் நம்ம உடம்புல இருக்கோ அதை வந்து இந்த இலக்கியத்துல கொண்டு வரும். மண்ணில் இருக்கக்கூடிய நீர் சத்து குறைந்த பின் அது வந்து எருவா மாறுகிறது. அதற்கு பின் அந்த நெருப்பு தத்துவம் வந்து நமக்கு கிடைக்கிறது, இருக்கிறது அல்லவா? அப்போ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதாரணமாக நம்ம உடம்பு இருக்கு அப்படின்னா அந்த உடம்பு வந்து மண் தத்துவம். உடம்புக்குள்ள இருக்கக்கூடியது எண்பது பர்சன்ட் என்னது? நீரால் இருக்கக்கூடியது. அப்போ உயிர் தான் ஆகாயம். அப்போ உயிர் தான் ஆகாயம் அப்படின்னா ஒருத்தர் வந்து கையை வெட்டிட்டாங்க, இறந்துடுறாங்க. அப்போ அது என்னன்னா, அப்போ உயிர் என்பது உடம்பு முழுவதும் நிரம்பி இருக்கிறது அல்லவா, அதுதான் ஆகாயம். வெட்டினா உயிர் போதா கிடையாது. அப்போ அந்த உயிர் இருக்கு, அதுதான் ஆகாயம். அப்போ உயிர் என்பது உடம்பு முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடியது அல்லவா, அது ஆகாயம். உயிருடன் தன்மை இருக்கக்கூடியது காற்று தத்துவம். அப்போ இந்த மூச்சு போக வர இருக்கிறது அல்லவா, இந்த உடம்பின் மனிதனாக இருக்கக்கூடிய சுவாசம் நின்று போகும் என்றால் அது கரைந்து போகிறது, அதுதான் ஆகாயம். அப்போ இந்த தொல்காப்பியம் மாதிரியே நிறைய இலக்கண நூல்கள் இருக்கிறது. அப்போ தொல்காப்பியத்துல வந்து என்ன சொல்ல, மொத்தம் வந்து அதிகாரம் வந்து ஒன்பது, அதுல வந்து ஒரு அதிகாரத்துல வந்து ஒன்பது இயல் இருக்கு. அப்ப மூணு அதிகாரத்துக்கு கீழேயும் மொத்தம் இருபத்தி ஏழு இருக்கு. அந்த இருபத்தி ஏழு எங்க கொண்டு வந்து இணைச்சிருக்காங்கன்னா ஜோதிடத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக கொண்டு வந்திருக்காங்க. வேற எதுவும் கிடையாதுங்க. இலக்கியத்துக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் உள்ள இந்த இது இந்த இருபத்தி ஏழு இயலை வந்து ஜோதிடத்துல நட்சத்திரமாவே எடுத்திருக்காங்க. அப்போ இது என்ன அப்படின்னா தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம், சொல் அதிகாரம், பொருள் அதிகாரம்னு இருக்கு. இந்த முதலில் வந்து இயல் இசை நாடகம்னு சொல்றோம். அந்த மூணு அதிகாரத்துல இந்த மூன்று அதிகாரம் அதுல வரும். ஒரு அதிகாரம் எடுத்துட்டீங்கன்னா அதுல மூன்று அதிகாரம் வரும். அப்போ ஒருல மூணு எடுத்துட்டீங்கன்னா அப்போ மூணு இன்ட்டு ஏழு, ஸோ இந்த மூணு இன்ட்டு ஒம்பது, அப்போ ஒம்பது அதிகாரன்றப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஸோ டுவெண்ட்டி செவன் ஸ்டார் அஸ்வினியிலிருந்து மீனம் வரைக்கும் அங்கே வந்துடுது. பன்னெண்டு ராசிக்குள்ள அடங்கிருந்து முந்நூற்றி அறுபது டிகிரி அங்கே வந்தாச்சு.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சிலப்பதிகாரம் அப்படின்னு வரும்போது அதில் இலக்கிய நூல், அதில் ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது காண்டத்தில் பார்த்தீங்கன்னா அதில் திருமண காண்டம் இருக்கு. கண்ணகி கோவலன் அது வந்து சந்ததி நூல். வழக்கு காண்டம் என்றது பாண்டிய மன்னனின் செஞ்சது, அதாவது வழக்கு காண்டம்னு ஒன்று இருக்கு. அப்ப கடைசியில் மதுரை ஏறுத்த காண்டம் கடைசியாக வரும். அப்போ இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வெண்பா அப்படின்னா வெண்பா என்ன சொல்வது இதை தான். ஆசிரியர்பா என்பது கிளாஸ் எடுக்கிறது. அப்ப கழிப்பா என்பது கேட்பது. நீங்கள்லாம் நாங்க சொல்றதை கேட்பது என்பது தமிழ்ல வந்து கழிப்பான்னு சொல்லுவோம். அப்ப வஞ்சிப்பா எல்லாவற்றையும் செஞ்சுட்டு ஒருத்தரை வஞ்சிப்பாங்க பார்த்தீங்களா, அன்பா சொல்றது அது வந்து வஞ்சிப்பா. நம்ம திட்டுறதுன்னு சொல்ல கிடையாது, மனசளவுல சொல்லக்கூடியது வந்து வஞ்சிப்பா. அப்போ வெண்பா வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்ப்பது, ஆசிரியர்பா என்பது ஒருத்தரை பற்றி விளக்கங்கள் கேட்பது, கழிப்பா என்பது எல்லாவற்றையும் கேட்டு அசை போடுவது, வஞ்சிப்பா என்பது எல்லாவற்றையும் தெரிந்து அது அவங்களுடைய வீக்னஸை பாயிண்ட் எடுத்து குத்துறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வஞ்சிப்பா. அப்போ உங்களுக்கு வந்து இது எங்க வந்து எங்க வருது? அப்போ இதையெல்லாம் கேட்டுட்டு அப்போ வந்து அதை வந்து இணைந்து செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த ஜோதிடத்துல இணைந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு பாவத்துக்கும் அதை வந்து அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு பேரும் புகழும் வரணும்னா அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம் கண்டிப்பாக வேலை செய்யுங்க. ஒன்னாம் பாவம் அப்படிங்கிறது வந்து சுயஸ்தானம், அஞ்சாம் பாவம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பதாம் பாவத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். அப்போ இன்று ஐயா ராகுவாழ்க ரமேஷ் ஐயா சொன்னாங்க, நம்ம கோயிலுக்கு போவோம், அர்ச்சகரை நாங்க சந்திப்போம் கூட்டத்துல. ஆனா அர்ச்சகரே இங்க வந்திருக்காருன்னா அவருடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவம் அவங்களுடைய அப்பாவுடைய அப்பா தாத்தா செஞ்ச புண்ணியம் தான் அவருக்கு இங்க. சரிங்களா? எந்த ஒரு மாநாட்டுக்கும் கூட்டத்துக்கும் இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்ட இந்த ஒரு குறைஞ்ச அஞ்சு வருஷத்துல பெற்ற தாய் இந்த அன்னையர் தினத்தன்னைக்கு அவங்க வந்திருக்காங்கன்னா அது உண்மையாருமே பெரிய மகிழ்ச்சிங்க. அதுவே அவருக்கு ஒரு பெரிய கிராண்ட் சக்சஸ். உண்மை அல்லவா? ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமா அம்மாவுக்கு? உண்மையால சார் உங்க அப்பா செஞ்ச புண்ணியம் அந்த அதனாலதான் தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு சொன்னாங்க. தாத்தா என்ன நன்மைகள் செய்யறாரோ அது பேரனுக்கு. இவருடைய அப்பாவுடைய அப்பா புண்ணியம் செஞ்சிருக்காரு. இவர் இன்னைக்கு இந்த ஜோதிட விழா மட்டுமா நடத்துறாரு? அப்பாப்பா ஆளினால் அழகராஜாங்க, ஒருத்தரை விடலைங்க. அரசியலை கூப்பிடுறாரு. எந்த ஒரு மீட்டிங்ல ரெண்டு அரசியல்வாதியை கூப்பிட்டாலும் முடியாது, இங்க எல்லா கட்சியும் கூப்பிடுறாரு. அதுவா தமிழ் பேரவையும் கூப்பிடுறாரு, ஜோதிடத்தையும் கூப்பிடுறாரு, ஆன்மீகத்தையும் கூப்பிடுறாரு. அது எவ்வளவு ஒரு பெற்று, இது எங்க இருக்கு? அது எவ்வளவு ஒரு அமைதி காத்து. அதுக்கெல்லாம் இவருடைய ஒன்பதாம் பாவம் வேலை செய்யுதுங்க. அது மட்டும் இல்ல, அவருடைய ராசிக்கு பன்னெண்டுல போய் குரு இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டாரு. அப்ப பேரும் புகழோட அவர் திகழ்வார். அப்போ இந்த வருஷம் அவருக்கு பல சாதனைகளை அவர் சாதிக்கக்கூடியது இன்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். Next year two thousand twenty சிக்ஸ்க்குள்ள அவர் நிச்சயமாக இதே மாதிரி பல மாடு பல மாநாடுகளை நடத்தி பேரும் புகழும் ஓங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவரை வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.